Hello friends, welcome to Kalyani's ulagam. Last week நான் உப்புருண்டை ஷார்ட்ஸ் போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு லாங் வீடியோ வேணும்னு சொல்லிட்டு yamuna Ma'am கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி நான் கடாய் வச்சுக்கிறேன். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. எண்ணெய் நல்லா காய்ந்த பிறகு அது கூட கடுகு போட்டுக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரியணுங்க. பொரிஞ்ச பிறகு கடலை பருப்பு உளுத்தம்பருப்பை சேர்த்துக்கலாங்க. கடலை பருப்பும் உளுத்தம்பருப்பும் நல்லா பொன்னிறமாக ஆகணுங்க. இப்போ இது கூட நம்ம கருவேப்பிலை, காய்ந்த மிளகாய் இதையும் சேர்த்துக்கலாங்க. சிம்மில் ஸ்டவ்வை வச்சுட்டு நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். எந்த காரணத்துக்கும் கொண்டும் கருகிடக்கூடாதுங்க. கருகுனா உப்புருண்டையினுடைய டேஸ்ட்டே வேறு மாதிரி ஆகிடும். இப்போ இது கூட நான் அரை மூடி தேங்காவை பல்லு பல்லாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம், நம்ம இஷ்டம் தாங்க. இப்போ இந்த தேங்காயை போட்ட பிறகு ஒரு ஒரு கப் அளவுக்கு நான் பச்சரிசி மாவை இது கூட சேர்த்துக்கிறேன். மாவு சேர்க்குறப்ப எந்த காரணத்துக்கும் கொண்டும் ஃப்ளேம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கவே கூடாது. சிம்மில் தான் இருக்கணுமே. வச்சு லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா வறுத்தா போதும். நம்ம வறுத்த பிறகு இது கூட உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் இது கூட சால்ட்டு சேர்க்குறேன். தெரியுதா என்னன்னு தெரியல வீடியோவில். தேவையான அளவு இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே எடுத்து வச்சுக்கலாம் இதை. இப்போ மறுபடியும் ஸ்டவ்வில் கொஞ்சம் தண்ணியை சூடு பண்ணிக்கலாம். ரொம்ப கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. லைட்டாக கை பொறுக்கிற அளவுக்கு சூடாக இருந்தால் போதும். இப்போ இறக்கி வச்ச இந்த மாவு கூட அந்த சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுக்கணும். மொத்தமாக தண்ணி விட்டுறாதீங்க, குழஞ்சி போகிற மாதிரி ஆகிடும், தண்ணி நிறையா ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கங்க. இப்போ இந்த பச்சரிசி மாவுன்னு சொல்கிறப்ப நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில் தாங்க ரெடி பண்ணேன். பச்சரிசியை கழுவி காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மாவு தான் இது. நீங்கள் கடையிலேயே இடியாப்ப மாவுன்னு கிடைக்கிது, அதிலே கூட ட்ரை பண்ணலாங்க, நல்லா வருங்க. சரி, இப்போ நம்ம இந்த சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்ச இந்த அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம என்ன ஷேப்புக்கு வேணுமோ அந்த ஷேப்புக்கு உருட்டிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரவுண்ட் ஷேப்பு, அதுக்கப்புறமேட்டு கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரி பிடிச்சி பிடிச்சி வச்சுருக்கிறேன். ரொம்ப பெருசு பெருசாக பிடிக்க வேணாம், வேகிறதுக்கு டைம் எடுக்கும். கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா சைஸ் சின்ன சின்னதாகவே பிடிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக டக்குன்னு வெந்துருங்க. இந்த மாதிரி எல்லா மாவையும் எடுத்து நான் வந்து இதே மாதிரி பிடிச்சிக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கே பிசைஞ்சிக்கங்க. எந்த காரணத்துக்கும் கொண்டும் மாவு ரொம்ப இலக்கமாக இருக்கக்கூடாது. ரொம்ப தண்ணி சூடாகவும் ஊற்றிக்காதீங்க. இப்போ எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொழுக்கட்டை, இந்த உப்புருண்டையை நான் வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை ஷேப்புக்கு பிடிச்சிக்கிறேன். உருண்டை சைஸு கொழுக்கட்டை ஷேப்புக்கு பிடிச்சி வச்சுக்கிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி தட்டில் மொத்தமாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நான் இட்லி பானையை வச்சுக்கிறேன். இட்லி பானையில் தண்ணி விட்டுறேங்க. இந்த தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமேட்டு இட்லி தட்டு வைங்க. இட்லி தட்டு மேலே இப்போ நம்ம அந்த உருட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த உப்பு உருண்டைகளை, அது மேலே அழகாக நீட்டாக அடுக்கிக்கலாங்க. ஸோ எல்லாத்தையும் இந்த மாதிரி அடுக்கிக்கிங்க. அடுக்கின பிறகு தட்டு போட்டு மூடிடலாம். நம்ம இட்லி பானையினுடைய தட்டு போட்டு மூடிடலாம். மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த உப்பு உருண்டை ரெடி ஆகிடுங்க. உப்பு உருண்டை எப்படி ரெடி ஆயிடுச்சின்னு பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, நல்ல வாசனை வரும், நல்லா ஆவி வரும். ஆவி வர ஆரம்பிக்கும் சுற்றி. இங்கே பாருங்கள், நல்லா ஆவி வருது பாருங்கள். இந்த ஆவி வரப்பவே கூட வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஸ்மெல்லு நல்லா வரும். இந்த உப்பு உருண்டை ஸ்மெல்லு செம்மையாக வரும். அப்படி வந்துருச்சுன்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இங்கே வந்துருச்சு. நான் வந்து ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா உப்பு உருண்டை ரெடி ஆகிடும். yamuna ma'am, நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உப்பு உருண்டை வந்து வரும். இப்போ நான் ஒரு உப்பு உருண்டையை எடுத்து பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், சூப்பராக பஞ்சு பஞ்சாக வெந்திருக்கு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு நம்ம கண்டதையும் வறுத்தது பொறுத்ததுன்னு வாங்கி தரதுக்கு பதில் இந்த மாதிரி ஆவியில் வெந்ததை கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடும். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.